நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள்தான் தனக்கு எதிரி என்று தற்பொழுது திமுக அரசின் சார்பாக ஸ்டாலின் பேசியது மிகப்பெரிய ஒன்றாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக பாஜக தலைவர் அண்ணாமலையிடம் இவர் போன் செய்து பேசியதாகவும் தற்பொழுது தகவலானது வெளிவந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் நடைபெற்ற தேநீர் விருந்தில் கூட தமிழகத்தின் மிக மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கும் நாம் தமிழர் கட்சியை அழைக்கவில்லை என்பது மிகப்பெரிய ஒன்றாகவே பார்க்கப்பட்டு வந்தது. அதிலும் குறிப்பாக அங்கு நடந்த நிகழ்வுகள் சமூக வலைதள பக்கங்களில் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் உண்டாக்கியுள்ளது. பல விஷயங்களையும் இது தெளிவுபடுத்தி வருகிறது என்றே கூறலாம். தற்பொழுது அண்ணாமலையுடன் எனது பரம எதிரி என்றால் அது சீமான் தான் என்று ஸ்டாலின் பேசியதாக தற்பொழுது ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தமிழகத்திற்கு நன்மைகளை செய்ய வேண்டும் என திமுக அரசை சுட்டிக்காட்டி பேசி வரும் இந்த ஒரு தருணத்தில் தனது எதிரி என்றால் அது முதலில் நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது இதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என பாஜகவிடம் அணுகியதாகவும் தற்பொழுது செய்திகளானது வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பாஜகவின் பி டீம் திமுக தான் என கூறப்படும் இந்த ஒரு நிலையில் இந்த செய்தி உறுதியாகியுள்ளது.